பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் அருமையான சிப்பிப்பாறை குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே பெண் நாய்க்குட்டிகள். அதோட ஃபாதர் மதர் தான், அதான் அப்பா அம்மாவை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பெண் நாய்க்குட்டிகள் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாதமான அருமையான சிப்பிப்பாறை இனத்தைச் சேர்ந்த நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு. இது வந்து ரெண்டு மாதமாக நல்லா தாய்கிட்டே பால் ஊட்டி நல்லா கொழு கொழுன்னு ஜம்முன்னு அழகாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒவ்வொன்னோட விற்பனை விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு நாலு ரூபா சொல்லியிருக்காங்க. பேசினோம்னா விலை வந்து அனுசரித்து தரலான்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தேவைப்படுற நண்பர்கள் தொண்ணூற்றி ஆறு டபுள் ஜீரோ நாற்பத்தி அஞ்சு நானூற்றி முப்பது இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிக்கிங்க நண்பர்களே. கிட்டத்தட்ட நாலு அல்லது அஞ்சு நாய்க்குட்டிகள் பக்கமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதோட இமேஜஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகே, தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசியை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிக்கிங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.